Welcome to guessing Tamilan. 4/9/25 Karunya plus draw number 588க்கான guessing தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக நம்ம கொடுத்த கெஸ்ஸிங்கும் வந்த ரிசல்ட்டும் என்னங்கிறத பார்த்துருவோம். 3/9/25 தனலட்சுமி டிஎல் ட்ரா நம்பர் 16க்கான ரிசல்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 209 551ங்கிறது ரிசல்ட்டாக வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்ததில் இன்றைக்கும் மிஸ் ஆயிடுச்சு நண்பா. தொடர்ந்து ரெண்டாவது நாளாக இன்றைக்கி மிஸ் ஆகிருக்கு. 5 மட்டும் எடுத்தோம். இந்த தடவையும் போர்டில் வந்து உட்காரல. செப்டம்பர் மாதத்துக்கான ஃபாலோ நம்பர்ஸில் இன்றைக்கும் 2 நம்பர் ஆல் போர்டில் பாஸ் ஆகிருக்கு. வீடியோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஓகே, நம்ம இன்றைக்கான கெஸ்ஸிங் என்னங்கிறத பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிறத போட்டு வச்சுருங்க. அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு கெஸ்ஸிங்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் என்ன ஜாயின் பண்ணலைன்னா ஜாயின் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. இன்றைக்கான கெஸ்ஸிங் என்னங்கிறத பார்த்துருவோம். கமெண்ட் பண்ணுறவங்க ஒரு 10 நிமிஷம் கெஸ்ஸிங் நான் கொடுத்து முடித்ததுக்கப்புறம் எல்லாரோட கமெண்ட்டும் படிக்கிறேன். ஃபஸ்ட்டு கெஸ்ஸிங் என்னங்கிறத பார்த்துடுறோம். நம்ம கெஸ்ஸிங்ஸ் எப்படி எடுக்கிறோங்கிறத தொடர்ந்து பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதே மெத்தேடில் தான் எடுக்கிறோம். லாஸ்ட்டாக வந்த ட்ரா நம்பர், அதுக்கு வந்த ரிசல்ட், அதை வச்சு தான் எடுக்கிறோம். 584ங்கிற ட்ரா நம்பருக்கு 922ங்கிற ரிசல்ட் வந்திருக்கு. 585க்கு 002ங்கிறது ரிசல்ட்டாக வந்திருக்கு. 586 ட்ரா நம்பருக்கு 057ங்கிற ரிசல்ட் வந்திருக்கு. 587ங்கிற ட்ரா நம்பருக்கு 059ங்கிற ரிசல்ட் வந்திருக்கு. நம்ம பார்க்க போகிறது 588 கார்னியா ப்ளஸ்க்கான ட்ரா நம்பர் 588க்கான கெஸ்ஸிங் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக வந்த ரிசல்ட் 551. இதில் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் எப்படி ரிசல்ட் அடிச்சுட்டு வராங்கங்கிறது தெரியும். கார்னியாவை பொறுத்த வரைக்கும் டபுள்ஸ் வந்து போன மந்தில் பார்த்தீங்கன்னா அடிச்சுட்டு திரும்ப திரும்ப டபுள்ஸ்லேயே வந்துட்டு இருந்தாங்க. இந்த மந்த் எப்படி வரும்னு பார்த்தோம்னா 05 05ங்கிறது அடுத்தடுத்த நம்பர்ஸு 05 வச்சே கேம் ப்ளேவாயிருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். 7 9 அப்படின்னு பார்க்கல இங்கே 1 9க்கு 1 பவரில் இருக்குது. இந்த இடத்துல 8 வருமானு பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 05க்கு 05 வருதான்னு பாருங்கள். 5 ஒரு கணக்கில் வருதான்னு பாருங்கள். அப்படி இல்லைன்னா 59க்கு 89 வருதான்னு பாருங்கள். 5னா பவரில் 8 வரும். 89க்கு 89 வருதான்னு பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 2 2 2 நெக்ஸ்ட்டு 7 பார்த்தீங்கன்னா 0 0 0 அடுத்து இங்கே 7 வருதான்னு பாருங்கள். அப்படி எடுக்கல நமக்கு 798ங்கிற நம்பர்ஸ் கிடைக்குது. இது என்னுடைய கணக்கில் நான் எடுக்கிற நம்பர் தான். அடுத்து வர ரிசல்ட்டுக்கு முன்னாடியே நம்ம எடுக்கிற ஒரு சின்ன கெஸ்ஸிங் மட்டும்தான் இது. கன்ஃபார்ம் நம்பர்னு யாரும் எடுத்துக்க வேணாம். உங்கள் கணக்கில் வரலைன்னா இந்த நம்பரை ஸ்கிப் பண்ணிக்கலாம். லாஸ்ட் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 551. இதில் பார்த்தீங்கன்னா 57 59 51ங்கிற மாதிரி 5 வந்து வச்சு நம்பர்ஸ் வந்து வருது. அதே போல் இதில் வந்து 5 மறுபடியும் ரிப்பீட் ஆகுமாங்கிறதையும் பாருங்கள். இதுக்கான ஏபிஏசிபிசி நம்பர் எல்லாம் பார்ப்போம். பார்த்துட்டு கமெண்ட்ஸ்க்கான நான் ஆன்சர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு கெஸ்ஸிங் என்னங்கிறத பார்த்துருவோம். ஓகே, இதுக்கான ஏ போர்டில் எடுக்கிற நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா 7, பி போர்டில் 9, சி போர்டில் 8ங்கிற மாதிரி நம்பர் எடுத்துக்கலாம். அப்போ இன்னொரு நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா 5க்கு லாஸ்ட்டில் 5 ரிசல்ட்டு 7 கணக்கில் எடுத்திருக்கோம். 5க்கும் 7க்கும் 6ங்கிறது ஒன்று வருதான்னு பாருங்கள். 1ங்கிறது லாஸ்ட் ரிசல்ட்டில் இருக்குது 551இல். அதுக்காக 1க்கு ஆப்போசிட்டில் 6ஆக எடுத்துக்குவோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 9க்கு பவர் பார்த்திங்கன்னா 1, 1 வருதான்னு பாருங்கள். உங்கள் கணக்கில் வந்ததுன்னா 1 எடுத்துக்கோங்க. நான் 9க்கு 4ங்கிற மாதிரி எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு 8க்கு 2 5 வர்றதுனால ஒரு 5 ரிப்பீட் ஆகுமான்னு பாருங்கள். ஓகே நண்பா, இதுக்கான ஏபிஏசிபிசி நம்பர் என்னென்னு பார்த்துருவோம். 79, 74, 78, 75. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 69, 64, 68, 65, 98, 95, 48, 45ங்கிறது என்னுடைய கணக்கில் வந்த நம்பரு. உங்கள் கணக்கில் வந்ததுன்னா பாருங்கள், இல்லைன்னா நம்பரை ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆல் போர்டில் என்ன நம்பருங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி ஏபிசியில் வர நம்பர் 798, 645, 695, 748ங்கிற ஒரு 4 நம்பர் மட்டும் எடுத்துக்கிறேன். உங்கள் விருப்பம் போல் நம்பர் மிக்ஸ் பண்ணி பாக்ஸ் ப்ளே பண்ணிக்கலாம். Okay, Karunya and Karunya plus பொறுத்த வரைக்கும் நம்ம கணக்கை ஃபஸ்ட்டு இருந்து பார்த்துட்டு வந்திருந்தீங்கன்னா தெரியும், எப்படியும் 2 நம்பர் வரைக்கும் போர்டில் பாஸ் ஆகும். ஸோ அந்த இதில் கொஞ்சம் அட்வான்ஸாகவே நம்ம கெஸ்ஸிங் வந்து கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். பழைய வீடியோஸில் பார்த்தீங்கனாலே தெரியும், அதாவது இதுக்கு முன்னாடி வந்த ரிசல்ட்டில் எப்படி நம்ம கெஸ்ஸிங்ஸ் எடுக்கிறோம் அப்படிங்கிறது. காருண்யா, காருண்யா ப்ளஸ் 2 ட்ரா நம்பருக்கு நம்ம எப்படி எடுக்கிறோங்கிறத செக் பண்ணி பாருங்கள். வீடியோஸோட லிங்க்கு கீழே இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். இதுக்கான ஆல் போர்டு நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா 7 4, 7 ஸ்ட்ராங்லேயும் 4 ஒரு 50-50 சான்ஸ்லேயும் சப்போர்ட்டில் கொடுக்குறேன் நான். ஓகே நண்பா, இதுதான் இன்றைக்கான நம்ம எடுத்த நம்பர். இனி உங்கள் நம்பர் என்னங்கிறத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள்.
ஓகே, பார்த்தீங்கன்னா ரஞ்சித் ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய் நண்பா. கார்த்திகா கணேஷ் 315 போட்டேன் 551 அடித்து விட்டது அப்படின்ட்டு இருக்கீங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு நாளை கார்த்திகா கணேஷ் நாளை 006 78 சான்ஸ் இருக்கும் நினைக்கிறேன். நன்றி உங்களுடைய கருத்துக்கு. அடுத்து செந்தில் ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய் நண்பா. செப்டம்பர் மந்த்துக்கான ஃபாலோ நம்பர்ஸு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். வீடியோவோட லிங்க்கு செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டில் 2 நம்பர் வந்து பாஸ் ஆகிருக்கு. அந்த வீடியோ செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். அதன் பிரகாரம் நீங்கள் வந்து நம்பர்ஸ் வந்து ஃபாலோ பண்ணலாமா என்னங்கிறத பாருங்கள். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்த கெஸ்ஸிங் 2 நாளாக வந்து போர்டில் மிஸ் ஆகிருக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த காருண்யா அண்ட் காருண்யா ப்ளஸ் நம்ம எடுக்கிற நம்பர் வந்து மேக்ஸிமம் ஒரு நம்பர், அதிகபட்சமாக 2 நம்பர் வரைக்கும் போர்டில் பாஸ் ஆகும். இந்த நம்பர்ஸ் இல்லாமல் உங்கள் நம்பரில் எந்த மாதிரி நம்பர் வருது அப்படிங்கிறதையும் இந்த நம்பரையும் மிக்ஸ் பண்ணி ப்ளே பண்ணி பாருங்கள். இது போக பார்த்தீங்கன்னா ரமேஷ் ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய் நண்பா. இது போக பார்த்தீங்கன்னா D1 D6 D8க்கான கெஸ்ஸிங்ஸு நம்ம கெஸ்ஸிங் தமிழன் 2.0 சேனலில் வந்து ரெகுலராக நான் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன். அது லைவில் தான் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அதுலேயும் பார்த்தீங்கன்னா போர்டில் வந்து 3 ஷோலுமே வந்து பாஸ் ஆகிட்டு வந்துட்டு இருக்குது. சேனலுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள் வேணுங்கிறவங்க. பிசி கரெக்ட் கண்டுபிடிக்க ஃபார்மட் செந்தில் கேட்டிருக்கீங்க, பிசி கரெக்டாக கண்டுபிடிக்க ஃபார்முலா எதுவும் இருக்கான்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக நான் வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணுறேன். கெஸ்ஸிங் அது ஒரு சீரீஸ் மாதிரி நான் அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா இப்போ கெஸ்ஸிங்ஸ் வந்து நம்ம கொடுத்துட்டு வர்றது இதே வந்து நமக்கு டைம் இல்லாதனால தான் லைவில் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கிறேன். கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு அதுக்கானது ஒரு சீரீஸ் மாதிரி கொடுக்குறேன் நான். அதில் பார்த்தீங்கன்னா வின்னிங் டெக்னிக்ஸு, மெத்தேட்ஸு அந்த மாதிரி இருக்கிறத நான் வீடியோவாக நான் எடுத்து அப்லோட் பண்ணுறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் வந்து அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். போக பார்த்தீங்கன்னா இந்த D1 D6 D8க்கான ஒரு சின்ன ட்ரிக்ஸ் வீடியோ ஒன்று இந்த வாரத்திலே அப்லோட் பண்ணுறேன். தேவைப்படுறவங்க அதையும் செக் பண்ணி பாருங்கள். ஓகே, சேனல் லைக் ஒன்று பண்ணிட்டீங்கன்னா லைவ் இன்னும் நிறையா பேருக்கு காட்டும். லைக் பண்ணிவிட்டு எதுவும் டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஆன்சர் பண்ணுறேன். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிங்கன்னா லைக் ஆகும். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிக்கோங்க. Karthik Ganesan next week confirm 965 612 389 381 இருக்கும் அப்படின்ட்டு இருக்கீங்க. ஓகே, பார்ப்போம். ரிசல்ட் வர வரைக்கும் நம்மளும் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகே, வேறு எதுவும் கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நான் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஆன்சர் பண்ணுறேன். ஒரு லைக் ஒன்று பண்ணிவிட்டு லைவை கன்டினியூ பண்ணுங்கள் நண்பா. எதுவும் கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. எனக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஆன்சர் பண்ணுறேன்.
பெருமாள் சவுந்தரராஜன் ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய் நண்பா, ஹாய். செந்தில் கேட்டிருக்கீங்க, அமௌண்ட் 1000 கொடுத்தா 3 டிஜிட் நம்பர் தரேன்னு சொல்கிறாங்க ப்ரோ, உண்மையாவா? கண்டிப்பாக அப்படி யாரும் உண்மையாக நம்பரெல்லாம் கொடுக்க முடியாது. கெஸ்ஸிங்கில் தான் யாராலையும் இது ஒன்றுமே தவிர எனக்கு தெரிஞ்ச அந்த மாதிரி யாரும் கன்ஃபார்மெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. Nagarajan 1 year number sir. Next வந்து அங்கே தான் நான் வந்து இந்த லைவ் முடிஞ்சதுக்கப்புறம் Guessing Tamilan செகண்ட் சேனலில் லைவ் வந்து அப்லோட் பண்ணுவேன். சேனலுடைய லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு நண்பர் KL 3 PMஆன்னு கேட்டிருக்கீங்க. ஆமாம் நண்பா, இது பார்த்தீங்கன்னா கேரளா லாட்ரிக்கான கெஸ்ஸிங்ஸ் தான் போயிட்டுருக்குது. காருண்யா ப்ளஸ் 588 ட்ரா நம்பருக்கான கெஸ்ஸிங்ஸ் தான் எடுத்திருக்கோம். பாருங்கள், இதில் எது நம்பர் உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். இல்லைன்னா இந்த நம்பரை ஸ்கிப் பண்ணிக்கோங்க தாராளமாக. Karthika Ganesan, my guessing only my play, வாழ்த்துக்கள். இப்படி அப்படியே ப்ளே பண்ணுங்க நண்பா. ஜஸ்ட்டு பாருங்கள், ஏன்னா யாராலையும் கன்ஃபார்ம் நம்பர்ஸ்லாம் கொடுக்க முடியாது. எனக்கு 1,00,000 கிடைக்க நல்ல நம்பர் சொல்லுங்கள். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. நீங்கள் கேட்ட நம்பர்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு நாள் நம்பர் அந்த நம்பரும் கிடைக்கும் உங்களுக்கு.
நீங்கள் லைக் பண்ணலைன்னா அந்த நம்பர்ஸ் நான் கொடுக்க மாட்டேன். ஸோ லைக் பண்ணிவிட்டு லைவை கன்டினியூ பண்ணுங்கள். புதுசாக வந்தவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கன்னா உங்களுக்கு நான் கொடுக்குற கெஸ்ஸிங்ஸ் எல்லாம் வந்து நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். மறக்காமல் பார்த்தீங்கன்னா அந்த செப்டம்பர் மந்த்துக்கான ஃபாலோ நம்பர்ஸ் கொடுத்துருக்கேன், அதை செக் பண்ணி பாருங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. வேறு எதுவும் கருத்துக்கள் இருந்தால் கேளுங்க. சுரேஷ்குமார் ஹாய் அண்ணா, சூப்பர்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி நண்பா, ரொம்ப நன்றி. தொடர்ந்து நம்ம கெஸ்ஸிங்ஸை பாருங்கள், எப்படி நான் நம்பர்ஸ் கொடுக்குறேன் அப்படிங்கிறத பாருங்கள். அப்புறமா உங்கள் கணக்கில் வர்றதா இல்லையாங்கிறத பாருங்கள். அப்புறம் நீங்கள் ப்ளே பண்ணுறது ப்ளே பண்ணாதது உங்கள் விருப்பம். கட்டாயம் கிடையாது, யாரையும் வந்து நம்ம கட்டாயப்படுத்துறது கிடையாது. ஏன்னா வந்து நாளைக்கு வர்ற ரிசல்ட்டுக்கு முன்னாடி எடுக்கிற என்னுடைய கெஸ்ஸிங்ஸ் மட்டும்தானே ஒழிய கன்ஃபார்ம் நம்பர்ஸ் கிடையாது. நம்ம கணக்கில் பார்த்தீங்கன்னா வாரத்தில் 5 நாள் வரைக்கும் ஆல்போர்டு நம்பர்லேயும், 3 நாள் வரைக்கும் ஏபிஎஸ்சிபிசி நம்பர்லேயும், ஒரு நாள் ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுக்கணுங்கிறக்காக தான் கெஸ்ஸிங்ஸ் எடுக்கிறோம். உங்களுடைய சப்போர்ட்டை நீங்கள் கொடுங்க. என்னுடைய கெஸ்ஸிங்ஸ் என்ன வருதோ அதை நான் வந்து உங்களுக்கு வீடியோஸ் மூலியமாகவோ லைவ்லேயோ நான் அப்லோட் பண்ணுறேன்.
லைவ் பார்க்குறவங்க ஒரு லைக் ஒன்று பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த லைவ் வந்து இன்னும் நிறைய பேருக்கு காட்டும். 2 நாள் நம்பர்ஸ் வராமல் இருக்கலாம், மிஸ் ஆகிருக்கலாம். ஆனால் வந்து நாளை ஒரு நல்ல நம்பர் வருது அப்படின்னா அந்த நம்பர் எல்லாருக்குமே கிடைக்கணுங்கிறது மட்டும்தான் என்னுடைய எண்ணமாக இருக்கும். அதனால் லைக் பண்ணிவிட்டு லைவை கன்டினியூ பண்ணுங்கள். ஓகே, இன்னொரு 2 நிமிஷம் லைவ் நான் எண்ட் பண்ணிக்கிறேன். எதுவும் கேட்குற மாதிரி இருந்ததுன்னா கேளுங்க கமெண்ட்டில். நெக்ஸ்ட்டு நம்ம மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணலைன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மெம்பர்ஷிப்புக்கான லைவ் போடும்போது அந்த லைவ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லைக் பண்ணிக்கோங்க நண்பா. லைக் பண்ணுற மூலிமா இந்த லைவ் வந்து இன்னும் நிறைய பேருக்கு காட்டும். கணேஷ் கணேஷ் ஆசா ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய் திரு தமிழரசு ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய் நண்பா. ஒரு லைக் ஒன்று பண்ணிக்கோங்க லைவ் பார்க்குறவங்க. 4/9/25 காருண்யா ப்ளஸ் 588க்கான கெஸ்ஸிங்ஸ் தான் நம்ம பார்க்குறோம். பார்த்தீங்கன்னா நமக்கு வந்த நம்பர் 798 645ங்கிற மாதிரி நம்பர்ஸ் வந்திருக்கு. இதுலேருந்து தான் ஏபிஎஸ்சிபிசியில் நம்பர்ஸ் எடுத்திருக்கோம்.
ஏபிசியில் 798, 645, 695, 748ங்கிற மாதிரி நம்பர்ஸ் எடுத்திருக்கோம். விருப்பம் போல் நீங்கள் பாக்ஸ் ப்ளே பண்ணிக்கலாம். ஆல் போர்டில் 7 ஸ்ட்ராங்லேயும் 4 சப்போர்ட்லேயும் கொடுத்துருக்கு. பாக்ஸ் 695, 895, 234 சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி கருத்து தெரிவித்தவங்களுக்கு அனைவருக்கும். ஓகே நண்பா, நான் லைவ் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். வேறு எதுவும் கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. நான் நெக்ஸ்ட் லைவில் மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் லைவ் பார்த்தவங்களுக்கு thanks to all. நன்றி, வணக்கம்.